அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு திருவெம்பாவையிலிருந்து பதினான்காம் பாடலை பார்க்க போகின்றோம். காதார் குழையாட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட, காதார் குழையாட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி திறம் பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வலை தன் பாத திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய். பாத திறம் பாடி ஆடேலோரெம்பாவாய். இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டால், ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆடுதான். அதோடு அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய தங்க நகைகளும் ஆட, பெண்கள் வந்து கூந்தலில் மலர்கள் சூடியிருப்பார்கள். அதோடு அந்த குளத்தில் குளிக்கும்போது அவர்கள் அமிழ்ந்து குளிப்பதனால் அந்த மலர் என்ன செய்யுமா, மேலே வருமா. அந்த மலரை தேடி வண்டுகள் என்ன செய்யுதுன்னா அதை சுற்றி வட்டமிடும். அப்போ அந்த நீரில் மேலேயும் கீழேயுமா அசைந்து ஆடுவதைப் போல் வண்டுகள் ஆடுகின்றன. எப்பயுமே வண்டுகள் பாடி தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த பாடலில் வண்டுகள் ஆடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளிர்ந்த நீரில் நீங்கள் ஆடும்போது சிற்றம்பலத்தில் நடனமாடிக்கொண்டிருக்கின்ற சிவபெருமானினுடைய புகழையும் சேர்த்தே நீங்கள் பேச வேண்டும். அந்த எப்பயுமே சிவ சிந்தனையோடையே நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் சொல்கிறார். அதாவது வேதத்தின் பொருளாகவும் வேதத்தினுடைய பொருளாக விளங்குகின்ற சிவனினுடைய பெயரையும் நீங்கள் சொல்லியே நீராடுங்கள். அதாவது சிவாய நம, நமச்சிவாய, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு நம்ம சிவாய நம இந்த மந்திரங்களையே சொல்ல வேண்டும் என்று சிவபெருமானுடைய புகழை சொல்ல சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சியளிக்கின்றார். அந்த சிவனை போற்ற வேண்டும். அதே சமயத்தில் அவருடைய மார்பில் தவழக்கூடிய கொன்றை மாலையினுடைய மகிமையும் நீங்கள் பேச வேண்டும். நீராடும்போது இதையெல்லாம் பேச வேண்டும் என்று ஒரு வரையறை செய்து தருகின்றார். அதற்கப்புறம் அடிமுடி தேடியும் காணற்கரியவன் தான் சிவன். அப்படிப்பட்ட இறைவனுடைய புகழை பாடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் இந்த உலகியல் இன்பத்திலிருந்து விடுபட முடியும். அதாவது பாச பந்தத்திலிருந்து விடுபட முடியும். வளையல்கள் அணிந்து, அதாவது பார்வதி தேவியை தன்னுடைய இடபாகத்தில் கொண்டிருப்பவன் சிவன். அப்போ தாயுமானவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட தாயுமானவனை நீங்கள் சிவனுடைய பாத மலர்களை பாடி நீராடுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ பாச பந்தத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதை தான் சிவனுடைய புகழையெல்லாம் சொல்லி பாட வேண்டும் என்பதை இங்கே இந்த பாடல் மூலமாக நமக்கு உணர்த்தியிருக்கின்றார்கள். இதை பாடி பயன்பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.